அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkas எங்கன்னா கோயம்புத்தூர் கோட்டைமேடு பெரிய பள்ளி வாசல் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. நம்ம ஷாப்பில் ஃபர்தர்ஸ் கலெக்ஷன்ஸ் டெய்லி நம்ம சைஸ் வாரியாகவே போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 58 இன்ச்சு எக்ஸல்ல கலர் புர்கா ஆஃபர் ரேட்டில் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி போடுற பீசஸோட ரேட் வந்து பார்த்துட்டா ஜஸ்ட் உங்களுக்கு 595லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஜஸ்ட் ஒரு 850க்குள்ளே முடிஞ்சிடும். மேக்ஸிமம் எல்லாமே 595, 650, 750, 850 எல்லாமே 58 இன்ச்சு ஹைட்டு, 46 இன்ச்சு பாடி. ஸோ சைஸை நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுறேன். நல்ல ஒரு ஹைட்டானவங்க போடலாம். பாடி வந்து எக்ஸல் உடம்புக்காரங்க போடலாம். பட் ரேட்டு எல்லாமே அப்படியே ஆஃப் ரேட்டை சீப்பாக கொடுப்போம். ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம், குயிக்காக பார்த்துடலாம். நிறைய டிசைன் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு பீஸே பாருங்கள், பரோடா கிளாத்தில் ஆஃபரில் வந்துருக்கு. 58 இன்ச்சு ஹைட்டு, பரோடாவில் 595, 595 ரூபாய்க்கு ஆஃபரில் வந்திருக்கு. வேணும்னா குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது வியூவர்ஸ். 58லாம் ரொம்ப ரேருங்க. 54, 56 எப்பவும் கிடைக்கும். இந்த 58எல்லாம் எல்லா கடைகளையும் கிடைக்கவும் செய்யாது. இப்போ 58க்குன்னு ஸ்பெஷலாக நம்ம வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ 58 வேணுங்கிறவங்க தைரியம் புக் பண்ணிக்கலாம். 2 கலர்ஸ் அவைலபிள், 595. அடுத்தது பார்த்துடலாம். அடுத்த டிசைன் பாருங்கள். ஜஸ்ட்டு உங்களுக்கு 550, 550க்கு 58 இன்ச்சு, 550 XL, இது 550. நெக்ஸ்ட் டிசைன் போயிடலாம். அடுத்த டிசைனு பரோடா கிளாத்து, அம்பர்லா கட்டிங்கில் கீழே பாருங்க, நல்ல ஒரு அழகான கலர். கீழே ஒர்க் பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு. Full umbrella, full umbrella. Rate சொன்னால் ஆச்சு 650, 650ங்க. 650க்கு ஒரு சூப்பரான பீஸு, 650, 650. அடுத்தது பாருங்க, 58ல எக்கச்சக்கமான டிசைன் வந்திருக்கு யூஎஸ். ஜூம் கிளாத்தில் வந்துடுச்சு. 58ல ஜூம் ப்ரோ ஹேண்ட் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். 590, 590க்கு கையில் மட்டும் ஒரு அழகான ஸ்டோன் போட்டு 590 பண்ணியிருக்கு. புது மெட்டீரியல், சித்ரா மெட்டீரியலில் இம்போர்ட்டட் கிளாத்தில் வந்திருக்கு. ஆஃபரில் 590, 590 பாருங்க. 500, 550, 590க்கு எவ்வளோ டிசைன் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். 590, 590, கை puff and Chitra imported cloth. Next design பாருங்க, 690 அம்பர்லால 5 லைன் ஒர்க்கே வந்துருச்சு. 58ல 5 லைன் ஒர்க்கு அம்பர்லா, கையிலே பஃப்பு. விலை வந்து 690 ரூபாய்க்கு போட்டு தரேன். ரெண்டு கலர் அவைலபிள். கிரே ஒன்று இருக்கு, ப்ளூ ஒன்று இருக்குது, ஆஷ், சூப்பர் ஆஷ் இருக்குது, ஒயிட் ஸ்டோன் ஆஷ். 690, 690 ரூபாய்க்கு இவ்வளோ கிராண்ட் கொடுக்குறது நம்ம கடையில் வெறும் 690. அடுத்தது பாருங்க, ருக்ஸாரில் கையில் மட்டும் ஒர்க்கு, சிம்பிளாக நீட்டாக இருக்கும். ருக்ஸார் மெட்டீரியல்னாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கையில் மட்டும் பாருங்க, அழகாக ஒரு ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரேட்டு வந்து வெறும் 750க்கு பண்ணித்தரேன். இதில் ரெண்டு டிசைன் அவைலபிளாக இருக்குது. இது ருக்ஸார் கிளாத்தில் 750, அதுலேயே ஜூம் கிளாத்லேயே வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஜூமில் அதே ஜூமும் 750. கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஒர்க்கு, சான்ஸே இல்லை. பீகாக் க்ரீனில் 750, 750க்கு போட்டிருக்கோம். ஒரு ஐ ஃபேன்சி பீஸு. நெக்ஸ்ட் டிசைன் போயிடலாம்.
அடுத்தது பாருங்க, ருக்ஸாரில் இன்னொரு ஃபேன்சி பீஸ். ஸோ எவ்வளோ டிசைன்ஸ் இந்த இதில். ஒரு ஹை ஃபேன்சி பீஸு. சென்டரில் பாருங்க, ஒரு சின்ன ஃப்ளீட் பண்ணி சைடில் ஃபுல்லாக செயின், சென்டரில் மட்டும் ஒரு ஃப்ளீட்டு. ரேஞ்ச் கம்மி தான் உங்களுக்கு. இது 750. 750க்கு இதில் ரெண்டு கலர் அவைலபிள். ஆஷ் ஒன்று இருக்குது, ப்ளூ ஒன்று இருக்குது. 750 சென்டர் ஃப்ளீட் மாடல். அடுத்த டிசைன் பாருங்க, ஒரு சூப்பரான டிசைன். டிக்டாக்ல வெறும் 750க்கு எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல் அம்பர்லாங்க. 750க்கு டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அவ்வளோ அழகாக இருக்கும். மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. டிக்டாக்ல வெறும் 750க்கு. ப்ரௌன் இருக்குது, பிங்க் இருக்குது, மெரூன் கலர் இருக்குது. மூணுமே 58 தான். ஸோ வெறும் 750 போட்டது ஹை ஃபேன்சி பீஸ். அடுத்தது பாருங்க, leaf model, super leaf umbrella. ஒரு ஹை ஃபேன்சி பீஸு 790, 790 ரூபாய்க்கு ஒரு அம்பர்லா கட்டிங்கில் ஹேண்டு டபுள் ஸ்லீவ் போட்டு ரெண்டு கலரும் அவைலபிள். ஹேண்ட் ட்ரிபிள் ஸ்லீவ் வெறும் 790க்கு. பிஸ்தா ஒன்று இருக்குது, ஆஷ் ஒன்று இருக்குது, ரெண்டுமே 790. அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான பீஸு, களி மாடல். களி மாடலில் ஒரு ஹை ஃபேன்சி பீஸு 58, டபுள் எக்ஸ்எல்லாக இருக்குது இந்த பீஸ் மட்டும். டபுள் எக்ஸ்எல்ல 58 வேணுங்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 895, டபுள் எக்ஸ்எல்ல 58. இதுலேயே எக்ஸ்எல் இருக்கான்னு பார்க்குறேன். ரெண்டுமே டபுள் எக்ஸ்எல் தான். ஸோ டபுள் எக்ஸ்எல்ல 58ல் இந்த இது வேணும்னா இது ரெண்டுமே எடுத்துக்கலாம். 895 பொறுத்தது. ரெண்டுமே டபுள் எக்ஸ்எல்ல 58. நான் காமிச்சது வரைக்கும் எல்லாம் எக்ஸ்எல் 58, இது மட்டும் டபுள் எக்ஸ்எல் 58. அடுத்த டிசைன் போயிடலாம். சூப்பரான டிக்டாக் பீஸ். ஹேண்ட் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. அழகான நேவி ப்ளூ ஒன்று இருக்குது, ஒயின் இருக்குது. 795 ரூபாய்க்கு டிக்டாக்ல ஒரு high fancy piece. Okay viewers, இன்னைக்கு நம்ம ரேட் வந்து பார்த்துட்டா 590லேருந்து வெறும் 790க்குள்ளேயே முடிச்சிட்டோம். பட் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். வேணுங்க புக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில், நெக்ஸ்ட் பார்ட் 2 வீடியோ 58ல் 850லேருந்து 1200 வரைக்கும் இன்னும் ஃபேன்சி பீஸ் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுடைய lucky burkas Kovai.